எனது இரவு அவள் கூந்தலில், எனது பகல்கள் அவள் பார்வையில், காலம் எல்லாம் அவள் காதலில்.
இல்லை, லஞ்ச் பேக்லாம் வேணாம்.
கனவு கலையவில்லை கண்களில், இதயம் துடிக்கவில்லை ஆசையில், வாழ்வும் தாழ்வும் அவள் வார்த்தையில்.
மரியாதையா சொல்லி வச்சுக்கோ, உன் புருஷன் வந்து கருப்பு கலர் சட்டை போட்டான் அப்படின்னா ஒரு குரங்கு போட்டோவை போட்டுவிட்டு இது மாதிரி இருக்குன்னு சொல்லி. ஃபர்ஸ்ட் நீங்க யாரு என் புருஷனை போடா வாடான்னு பேச? என் ரிப்ளை பண்ணுங்க, நான் உங்க ரிப்ளைக்காக காத்துட்டு இருக்கேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா. இன்னைக்கு நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நம்ம தம்புவை வந்து ஸ்கூலில் வந்து சேர்த்துருக்கோம். அரை கிளாஸ் வந்து சேர்த்துருக்கோம். அவனுக்கு வந்து இந்த லஞ்ச் பாக்ஸு, இந்த ஜாமெட்ரி பாக்ஸ், பேக் இதெல்லாம் வந்து எடுக்கணும்னு சொல்லி, இதுக்கு கருவாக்கு தெரியாது, அதனால நான் இங்கனக்குள்ள வந்து இன்டர்வியூ எடுக்கணும்னு சொல்கிறப்ப தான் அவருக்கே தெரியுது பார்க்க. நம்ம வந்து அதை தான் வந்து வாங்க போகிறோம். அதை பற்றின vlog தான் பார்க்க போகிறீங்க.
என்ன இப்போ ஐஏஎஸ் எக்ஸாம் எழுத போறியாமே? பேக்கு
ஏங்க எல்லா பிள்ளைகளுமே வச்சுருங்க, நம்ம பிள்ளை தான் தொண்ணாந்து போய் நம்ம தான் அப்படி இருந்தோம். சரி, நம்ம பிள்ளைகளாச்சும் அப்படி இருக்கக்கூடாது.
பேக் பேக் இருக்குல்லடா உன்ட்ட, ஸ்லேடு இருக்குல்லடா.
அது அவங்களோட லட்சு இனி அவங்களோட பேகு, அதனால அதை நம்ம வந்து வாங்க போகிறோம்.
ஆ
கருவாட்டை வந்து நான் வீட்டில் வந்து சொல்லலை, இப்போ தான் இங்கனக்குள்ளே தான் வந்து சொல்லிட்டு இருக்கேன். சரி, நம்ம அங்கே போய் தம்பிக்கு என்னென்ன வாங்க போகிறோம் அப்படின்றத இந்த vlogல போய் பார்ப்பீங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வேலை முடிஞ்சு எல்லாரும் வண்டியில் போயிட்டு இருக்காங்க, எல்லாரும் நம்மளே பார்த்துட்டு இருக்காங்க. அதனால நம்ம இதை முடிச்சுட்டு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
நம்ம வந்து திண்டுக்கலுக்குள்ள போன உடனே நம்மளை வந்து இன்டர்வியூ எடுத்திருந்தாங்கல்ல, திண்டுக்கல் விளாகர்னு சொல்லிட்டு. அப்போதைக்கு நம்மளுக்கு வந்து பழக்கமாயிட்டாங்க அந்த டீம் எல்லாருமே. அதனால நம்ம எங்க பார்த்தாலும் அவங்கள நம்ம வந்து பேசாம வரமாட்டோம். அது மாதிரிதான் இன்னைக்கு நம்ம வந்து சங்கீத் அண்ணாவையும் இன்னொரு அண்ணாவையும் நம்ம வந்து பார்த்தோம். அந்த அண்ணா நேம் தெரில. அந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா சாரி, நான் உங்களோட நேம் எனக்கு உண்மையிலே தெரியல. அவங்கள்ட்ட பார்த்து பேசிட்டு நம்ம வந்து அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து பேக் எடுக்கிறதுக்கு வந்து போயிருந்தோம்.
காசு இல்லை என்கிட்ட,
நீ போங்கங்க.
பைசா கூட தர மாட்டேன். அவன் தான்
இந்த கடையா அந்த கடையா தெரியல. இந்த கடையிலே இருக்கலாம். எவ்வளோ இந்த மாதிரி பேக்கு?
எவ்வளோ
390.
வாங்கு
எந்த பேக் வேணும்? ஒரு பாக்குறேன் அம்மா.
குடு குடு குடு, அவங்கள்ட்ட கூட பார்க்கட்டேன். இதாக இருக்கு, நீ கட் பண்ணிக்க.
இல்லை, லஞ்ச் பேக்கில் வேணாமே.
பெரிய விருட்சமாக வளர்ந்துள்ளது. இந்தியாவில், குறிப்பாக தென்னிந்தியாவில் கால்நடை தொழில்.
போ, வீட்டில் போய் எடுத்துக்கோ.
பென்சில் குச்சி டப்பா இருக்கா? அது எவ்வளோ ஒரு டப்பா?
10 ரூபா.
பாக்ஸ்.
10 ரூபா. சிலேட் குச்சி தானே?
ஆ.
10 ரூபா.
ஏம்மா?
60 ரூபா.
அதை எடுத்துட்டு வாங்க.
இப்போ வந்து தம்பிக்கு லஞ்ச் பாக்ஸு, அந்த டப்பா, ஸ்லேட்டு குச்சி இதெல்லாம் போட்டுக்கிறதுக்கு டப்பா வாங்குறதுக்காக நம்ம வந்து 10 ரூபா கடைக்கு தான் போயிட்டுருக்கோம்.
இருக்க மாட்டேங்குது. இந்த அந்த பிள்ளை என் கூட அவர்ல படிச்ச பிள்ளை, அந்த பிள்ளை காப்பியம்.
கல்யாணத்துக்கு முன்னாடிலாம் கர்வாவை லவ் பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம நினைச்சப்பெல்லாம் 10 ரூபா கடைக்கு வந்துட்டு இருந்தேன். ஆனால் இப்போ 3 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு 10 ரூபா கடைக்கு வந்து இப்போதான் வரேன்.
பேக் எங்கே வச்ச? பேக் எங்கே? யோசித்த இதை தொடக்கூடாதுன்னு இந்த அவனை கட்டி போடுங்க. இவனை எங்கேயோ வச்சுக்கோங்க. போடா போடா. அது என்ன? அது என்ன? அது இது இங்க? இது என்ன யானை? காட்டு யானையா? காட்டு யானை எப்படி கத்து? எப்படி கத்து காட்டு யானை? காட்டு யானை எப்படி கத்து? காட்டு யானை இங்கே கத்தி காட்டு. இங்கே அப்பா பார்த்து கத்து. இங்கே பாரு யோசிச்சு, அப்பா பார்த்து கத்து. காட்டு யானை எப்படி கத்து?
இது இல்லை, இது இல்லை. ஆ, இதான் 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 இதான்.
நம்ம ஜாமான்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வரும்போது நம்ம வந்து சர்பத்து குடிச்சிட்டு வந்தோம். வர்ற வழியில நம்ம கூட வேலை பார்த்த நாகராஜ் அண்ணாவே நம்ம வந்து பார்த்தோம். நானும் கருவா அந்த அண்ணா எல்லாம் ஒன்றா வேலை பார்த்தோம். அதனால அந்த அண்ணா கூட பேசிக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து வீட்டுக்கு வந்துட்டோம்.
நம்ம வந்து திண்டுக்கல் போயிட்டு வந்துட்டோம். வந்துட்டு ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு, வந்துட்டோம். இன்னைக்கு நம்ம திண்டுக்கல்ல வந்து என்னென்ன வாங்கினோம் அப்படின்னா, தம்பிக்கு வந்து பேகு 360 ரூபா. அந்த பேகு கருவா வந்து திட்டிக்கிட்டே இருந்துச்சு, இந்த வயசுலயே உனக்கு 360 ரூபா போட்டு வாங்கணுமா அப்படின்னு. நானும் சரி கருவாவும் சரி சின்ன வயசுல ஸ்கூல் போகும்போதெல்லாம் அந்த மஞ்ச பை, இந்த நரம்பு பை, இது மாதிரி பையில தான் கொடுத்து விடுவாங்க. எனக்கு விவரம் தெரிஞ்சப்ப எனக்கு எப்போ பேக் வந்துச்சுன்னா 6th படிக்கும் போது தான் எனக்கு வந்து பேக் வந்துச்சு. கருவாக்குமே அது மாதிரி தான் சொல்லிக்கிட்டு இருந்தாரு. 360 ரூபா போட்டாடி அவனுக்கு பேக் வாங்கணும் அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டுட்டு இருந்தாரு. கவர்மெண்ட் ஸ்கூல்ல கொடுத்த பேக் ஒன்று இருந்துச்சு, பழைய பேக். அது எல்லா ஜிப்புமே பிஞ்சு இருந்துச்சு. அதனால தான் அடுத்தவங்க பேக் எடுத்து எடுத்து விளாண்டுட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி சொன்னேன். இப்படி கம்பேர் பண்ணாத, நம்ம கஷ்டப்படுறது வந்து தம்பிக்கு தெரிஞ்சுதான் நம்ம வளர்க்கணும், இப்படி ஆடம்பரம் பண்ணியெல்லாம் அவனை வளர்க்கக்கூடாதுன்னு சொல்லி சத்தம் போட்டுக்கிட்டே இருந்தாரு. வேணாம் எப்படியோ ஒரு 360 ரூபா பேக் வாங்கினதுக்கு இருக்கே எவ்வளோ பேச்சு பேசுறோம்னா ரொம்ப ஆடம்பரம் பண்ற, அதனாலதான் நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. அப்புறம் ஸ்லேடு ஒன்று வாங்கினோம். எழுதுவியா அந்த ஏய் யோஜி, இந்த ஸ்லேட்ல எழுதுவியா நாளைக்கு? நீ சொல்லு, ஸ்லேட்ல நான் எழுதுவேன்னு சொல்லு. என்ன எழுதுவேன்?
நாளை ஸ்கூல் போவியா? ஆ லை அஜித்தே, நாளை ஸ்கூலுக்கு போவியா?
எனக்கு தெரிஞ்சப்ப எனக்கு சின்ன வயசுல இந்த ஸ்லேடெல்லாம் 13 ரூபா 14 ரூபா அப்படி வித்துச்சு. எனக்கு தெரிஞ்சு நான் எங்க அக்கா பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுக்குறப்ப 30 ரூபா 25 ரூபா கிட்ட இருந்துச்சு. இப்போ இந்த ஸ்லேடு வந்து 60 ரூபா இந்த ஸ்லேடு. அது கொண்டம்மா அம்மா கொண்டம்மா போட. அதுக்கடுத்து இந்த பென்சில் குச்சி டப்பா ஒன்று வாங்கினோம். இது வந்து ஒரு பென்சில் குச்சியா நம்ம வாங்கினோம், ஸ்லேட்டு குச்சின்னு சொல்லுவோம் சின்ன வயசுல. தம்பி அம்மா அடிச்சு போடுவேன் போடா ரெண்டு மொளை. இப்போ அந்த பேக்ல இருக்கும் ஸ்கூல் பேக் எட்டோ, ஓடு ஓடு போய் அவன் ஸ்கூல் பேக் எட்டோ ஓடு. இந்த பையனை மொளை விரட்டி விட்டுருவாங்க. போ, இதை வச்சுக்க, இதை கையில வச்சுக்க.
ஏய் ஒன்றை கொடுத்துரு, மீதியை கொடு போ.
கொஞ்சம் கொஞ்சமா பிச்சு பிச்சு தான் தருவேன் அம்மா. இதை வந்து ஸ்லேட், இது வந்து பெஞ்ச குச்சி, ஸ்லேட்டு குச்சி அப்படின்னு சொல்லி நம்ம வந்து சின்ன வயசுல வந்து சொல்லுவோம். குட்டி குட்டியா குட்டி குட்டியா நம்மளுக்கு வந்து பிச்சு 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 தருவாங்க. இதை நான் சின்ன வயசுல சாப்பிட்ருக்கேன், நிறையவே சாப்பிட்ருக்கேன். இது ஒரு டப்பாவே 10 ரூபா தான். ஆனால் ஒரு பென்சில் வந்து 2 ரூபான்னு சொல்லி விற்கிறனால நம்ம வந்து ஒரு டப்பாவே வாங்கிட்டோம். தம்பிக்கு இது ஒன்று வாங்கினோமா. அதுக்கடுத்து நம்ம வந்து 10 ரூபா கடை போயிருந்தோம். 10 ரூபா கடையிலையுமே என்னென்ன வாங்கினோம் அப்படின்னா, எனக்குலாம் இதெல்லாம் வாங்கி கொடுத்துருப்பாங்களா என்னன்னே தெரியல. ஆனால் என் பையனுக்கு வாங்கினேன். எனக்கு சின்ன வயசுல வாங்கி கொடுக்கல, எனக்கு விவரம் தெரிஞ்சப்ப நான்லாம் வச்சிருந்தேன்.
தம்பி வயசில் அரை கிளாஸ் போகிறப்பெல்லாம் எனக்கு இதெல்லாம் வாங்கி கொடுத்தாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் நான் ரெண்டாவது மூணாவது படிக்கிறப்பெல்லாம் எனக்கு ஞாபகம் இருக்குது, இது மாதிரிலாம் வாங்கி கொடுத்துருக்காங்க. இது மாதிரிலாம் நான் வாங்கியிருக்கேன். ரோஸ் கலரில் நான் வாங்கியிருக்கேன். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, ரோஸ் கலரில் வாங்கியிருக்கேன். ஏதாச்சும் ஒன்று புதுசு வந்துருச்சு அப்படின்னா எல்லாத்தையுமே நான் தான் ஃபஸ்ட்டாக எடுத்துக்குவேன். ஏதாவது புதுசாக நான் ஒன்று எடுத்துட்டேன், புதுசாக எனக்கு ஒன்று வாங்கி கொடுத்துட்டாங்க அப்படின்னா நான் ஓயாமல் அதை அடுக்கி வச்சுக்கிட்டே இருப்பேன். எத்தனை பேர் இது மாதிரி இருப்பீங்க அப்படின்ட்டு கமெண்ட்டில் ஒரு கமெண்ட்டை போட்டுருங்க. இதுக்கு பேர் என்னது? சாம்பிள் பாக்ஸ்ன்னு சொல்ல மாட்டாங்க, டப்பான்னு சொல்லுவாங்க, தெரில என்ன. அதுக்கடுத்து மண்டையில் குத்துற கிளிப்பெல்லாம் எனக்கு சுத்தமாகவே இல்லை, தொலைஞ்சு போச்சு. நான் ஒரு ஆள் தான் இருக்கேன், 2 அட்டை வாங்கினேன். ஆனால் எங்கே தான் போகுதுன்னே தெரில, கருவா மறைச்சிக்கிட்டே இருக்குது. இதில் 2 அட்டை 15 15 ரூபான்னு சொல்லிட்டு 2 அட்டை வாங்கிட்டு வந்தேன். இங்கே வண்டியில எல்லாம் கொண்டு வராங்க, ஆனால் இந்த சோடி 5 ரூபான்றாங்க. நம்ம வந்து 10 ரூபா கடைக்கு போய் இந்த ஒரு அட்டையே 15 ரூபான்னு சொல்லி வாங்கிட்டு வந்துட்டோம். இது நம்ம எப்படி நான் இதையும் ஒரு திட்டுறார். அதுக்கடுத்து தம்பிக்கு வந்து ஸ்நாக்ஸ் பாக்ஸ் வாங்கினேன். நான் வந்து வேற மாதிரி சிரிச்ச மாதிரி அழகா இருக்கிற மாதிரி வாங்கினேன். ஆனால் அது வந்து உடஞ்சி போயிடும். ரெண்டாவது இப்படி அமுக்கிறது, அது ஸ்நாக்ஸ்லாம் வச்சு அமுக்கும் போது அது வந்து லூஸ் ஆயிரும், மூடாது. அதனால கருவாட்டை வந்து கேட்டேன், இது நல்லா இருக்கான்னு கேட்டேன். அழகை பார்த்து எடுக்கக்கூடாது, உழைக்கிறத பார்த்து எடுக்கணும்னு சொல்லிட்டு இது மாதிரி வந்து கருவா வந்து வாங்கி கொடுத்துட்டாரு. இதுனா இது வந்து மாட்டிக்கிறதானே, அதனால தம்பிக்கு வந்து ஸ்நாக்ஸ் பாக்ஸ். எனக்குலாம் ஸ்நாக்ஸே வாங்கி கொடுத்துட மாட்டாங்க. 1/4 ரூபா 50 காசு இது மாதிரி தான் கொடுத்துடுவாங்க. அப்படியே நம்ம வீட்டில் இருக்கிற ஸ்நாக்ஸை போட்டு போனோம் அப்படின்னாலுமே கவர் பை இருக்குல்ல, அந்த கவர் பையில முடிஞ்சு பைக்கில் போட்டு கொண்டு போவோம். அது மாதிரி தான் இது கேட்டால் எடுக்கலாம். அரை கிளாஸ்ல இதுக்கெல்லாம் இவ்வளோ. அதுக்கடுத்து இந்த ப்ரெஷ், துணி துவைக்கிற ப்ரெஷ் வந்து தேஞ்சு போச்சுன்ட்டு இது ஒன்று வாங்கிட்டு வந்தோம். இல்லை வேறு இதில். அதுக்கடுத்து இந்த நகை பாலிஷ் ஒன்று வாங்கினேன். சொல்லுவார், இருக்கிற நகை பாலிஷே போட மாட்டா, இதை வாங்கியிருக்கிறா அப்படின்ட்டு. அதுக்கடுத்து டப்பா, இது மாதிரி டப்பாலாம் கடையில் வாங்கினோம் அப்படின்னா ரேட் அதிகமாக வரும். இதே 10 ரூபா கடையில் வந்து நம்ம வந்து இது மாதிரி ஒயிட் கலர் பாக்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டோம் அப்படின்னா அவங்க சொல்லுவாங்க. அதனால இந்த டப்பா வந்து 15 ரூபான்னு சொல்லி வாங்கிட்டு வந்து ஏதாச்சும் போட்டு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம 10 ரூபா கடையில் வாங்கின டப்பாலாம் உடஞ்சி போச்சு. 2-3 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. 3 வருஷமா கூட தான் இருக்கும். அதனால உடஞ்சி போயிடுச்சு. இந்த டப்பா ஒன்று வாங்கினேன். அதுக்கடுத்து இடுக்கி. நம்ம வீட்டில் இடுக்கி இருந்துச்சு, ஆனால் எங்கே போச்சுன்னே தெரில. அதனால சின்னதாக தான் இருந்துச்சு. இது கொஞ்சம் பெருசாக நல்லாவும் இருக்குது, ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. 10 ரூபா கடையில் பார்த்தா 60 ரூபா. ஆனால் அது கொஞ்சம் லூஸாக இருந்த மாதிரி இருந்துச்சு, துரு பிடிச்சிருந்த மாதிரி இருந்துச்சு. இந்த இது எல்லாமே சேஃபாகவே இல்லை. அதனால நம்ம வந்து பாத்திர கடையில் வந்து வாங்கிட்டு வந்தோம். இது வந்து 75 ரூபா. அதுக்கடுத்து இந்த பர்ஸ் ஒன்று வாங்கினேன். எனக்கு 100 ரூபா. பர்ஸ் இருக்கும் காசு இருக்காது அப்படின்ற மாதிரி. எதுக்குடி இத்தனை பர்ஸு? நான் எதுக்காக வாங்கினேன்னா, எங்கள் அண்ணி வந்து இது மாதிரி பர்ஸ் வச்சுருந்தாங்க. எனக்கு எங்கள் அண்ணி வச்சுருக்க பர்ஸு அவங்க என் கண்ணை போட்டு உறுத்திக்கிட்டே கிடக்கும் எங்கள் அண்ணி வச்சுருக்க பர்ஸு. அதனால் அந்த பர்ஸ் வாங்கணுன்ட்டே வாங்கிட்டேன். நேற்றே வாங்கி தரேன்னு சொன்னாங்க டவுனுக்குள்ளே போயிருந்தபோது. நேற்றே வாங்கி தரேன்னு சொன்னாங்க டவுனுக்குள்ளே போயிருந்த போது. ஆனால் ரொம்ப டிராஃபிக்கு, அதனால் வேணாம் அண்ணி நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வந்துட்டேன். இன்றைக்கி நான் வந்து கருவாக்கு பெல்ட் வாங்க போகிற கடையிலே இந்த பர்ஸ் இருந்துச்சு, அதனால் வாங்கிட்டு வந்தோம். கருவாக்கு வந்து பெல்ட் இல்லைன்ட்டு இந்த ஒரு பெல்ட் வந்து வாங்கிட்டு வந்தோம். இவ்வளோதான் இன்றைக்கி நம்ம வாங்கின திங்ஸு.
இன்னைக்கோட ஷாப்பிங் vlog. இது ஒரு ஷாப்பிங்கா அப்படின்னு நீங்கள் வந்து நினைப்பீங்க. ஏதோ எங்களால் முடிஞ்சது. இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். சின்ன வயசில் நான் என்ன வேலை பார்த்தேனோ அதே வேலையை என் மகன் பார்த்துட்ருக்கேன். இந்த பாக்ஸுக்குள்ளே என்னென்ன போடக்கூடாதோ எல்லாத்தையும் எடுத்து போட்டு பூட்டிக்கிட்டு இருக்கேன். யோசிச்சு இங்கே பாரு, இது அப்படி யூஸ் பண்ணக்கூடாது. இது இருக்குல்ல, இதுதான் அம்மா உனக்கு தருவேன் சரியா?
ஆ ஆ.
ஒரு நாளைக்கே இவ்வளோதான் உனக்கு. இதை இப்படி போட்டு அவ்வளோதான் சரியா? புரியுதா சாமி? இன்னைக்கு ஸ்கூலில் கொண்டு போய் விட்டு பெரும் பாடாக்கி விட்டேன். அதனால் நாளைக்கு வந்து ஸ்கூலில் பேரண்ட்ஸ்லாம் அலௌடு கிடையாது அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டாங்க. அதனால் நான் என் பிள்ளைக்கு இப்பயே பார்த்து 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 செஞ்சு எல்லாம் என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் நான் காலையில் நம்ம வந்து கொடுத்துட்றோம். அதை ஒரு விளாகை நான் வந்து போடுறேன், நீங்கள் வந்து பாருங்கள். இந்த வீடியோ நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோவை முடிக்கிறதுக்கு முன்னாடி இன்னைக்கு போட்ட வீடியோக்கு ஒரு கமெண்ட் வந்திருந்தது. என்ன கமெண்ட் அப்படின்னா, ஏய் மீனா, உன் புருஷனை ஒழுங்கு மரியாதையாக சொல்லி வச்சுக்கோ, உன் புருஷன் வந்து கருப்பு கலர் சட்டை போட்டான் அப்படின்னா ஒரு குரங்கு ஃபோட்டோவை போட்டுவிட்டு இது மாதிரி இருக்குன்னு சொல்லி.
அப்பா அப்பா அண்ணே அப்பா அண்ணே
ஃபர்ஸ்ட் நீங்கள் யார் என் புருஷனை போடா வாடான்னு பேச?
அப்பா அண்ணே பத்து
என் புருஷன் எந்த மாதிரி வேணால் ட்ரெஸ் போடட்டும், அது அவரோட விருப்பம். நீங்கள் எதுக்கு அதெல்லாம் சொல்கிறீங்க? பிடிச்சா பாருங்க, அது என்னைய பற்றி பேசுங்க, எதுக்கு என் புருஷனை பற்றி பேசுறீங்க? என் புருஷன் எந்த கலர் ட்ரெஸ் போட்டாலும் எனக்கு அழகு தான், அதை நான் பார்த்தா போதும். நீங்கள் வந்து பார்த்து ரசிக்கணுன்ற அவசியமே இல்லை. என் புருஷனை போடா வாடான்னு தயவுசெய்து பேசாதீங்க. எனக்கும் பேச தெரியும், நானும் பேசிடுவேன். பேச வேணாமே அப்படின்ட்டு இருக்கேன். நான் ஆல்ரெடி உங்களுக்கு கமெண்ட் பண்ணியிருப்பேன். என்ன பண்ணியிருப்பேன் அப்படின்னா, என் புருஷனை நீங்கள் யார் ஃபஸ்ட்டு, நீங்கள் எப்படி என் புருஷனை அவ அவன்னு பேசலாம், மரியாதையாக பேசுங்க அப்படின்னு சொல்லி மெசேஜ் பண்ணியிருப்பேன். ரிப்ளை பண்ணுங்க, நான் உங்கள் ரிப்ளைக்காக காத்துட்ருக்கேன். இந்த வீடியோ நம்ம இதோட முடிச்சுக்கலாம்.
அம்மா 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 அம்மா.
நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.